இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம புவனேஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்க வந்து தனத்தை வந்து விளாட விடாமல் வந்து ஒரு ரூமில் வந்து அடைச்சி வைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தா நம்ம கதிர் மாயா ரெண்டு பேருமே வந்து நம்ம தனத்தை அந்த இடத்துலேருந்து காப்பாற்றி கூப்பிட்டு வராங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம தனலட்சுமி இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்களோட அசிஸ்டன்ட் இருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், எப்படியாவது வந்து தனம் வந்து இந்த இடத்துல விளாட வரக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துக்கிட்டோம்னா தனலட்சுமி வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. தனம் வந்து அந்த விளாட்ற இடத்துல அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா விளாட்றதுக்கு வந்து டயம் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கூப்பிட்றதுனால அவங்க வந்து அந்த இடத்துல வந்து எங்கே போய் மாற்றுறது, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம புவனேஸ்வரியோட ஆள் வந்து வராரு. அவர் வந்து சொல்கிறாரு, மேடம் என்ன மேடம் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, இல்லை சார் நான் வந்து விளாட வந்திருக்கேன், இங்கே வந்து ட்ரெஸ் மாற்றுறதுக்கு எனக்கு இடம் வேணும், எங்கே போய் ட்ரெஸ் மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா மேடம், வாங்க மேடம் நான் காட்டுறேன், அந்த லாஸ்ட்டில் வந்து ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமுக்கு போவோம், அங்கே போய் வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸை மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து தனத்தை வந்து அவர் வந்து கூப்பிட்டு போகிறாரு. கூப்பிட்டு போய் அங்கே வந்து உள்ளே போங்க மேடம், நீங்கள் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வாங்க, போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. அவங்க போயிட்டாங்கன்னு நினச்சிட்டு அங்கிட்டு பார்த்தா தனம் வந்து ட்ரெஸ் மாற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா அவர் வெளியில் வந்து நைஸாக கதவை பூட்டிடுறாரு. கதவை பூட்டிட்டு அந்த இடத்துல இருந்து லாக் பண்ணிடுறாரு. சாவியை வச்சு லாக் பண்ணிவிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போயிடுறாரு. அங்கே பார்த்தா விளாட்றதுக்கு வந்து நேரம் ஆயிடுச்சு. எல்லா பிளேயர்ஸுமே வந்துட்டாங்க. ஒவ்வொரு ஆளாக எந்தெந்த ஊர், எங்கேருந்து வந்திருக்காங்க, என்ன ஏது, அவங்களோட டீட்டெயில் எல்லாத்தையுமே வந்து அங்கே வந்து அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஒவ்வொருத்தராக சொன்ன உடனேயும் ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் தனத்தோட பேர் வந்து வருது. அங்கேருந்து வந்து தனலட்சுமி கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க, வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ட உடனே தனலட்சுமி வந்து காணும். தனலட்சுமி எங்கே இருக்கீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா அவங்க வந்து காணும். என்னடா தனலட்சுமி காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா இவங்களுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. நம்ம ரகுராமு, அதுக்கடுத்து கதிர், மாயாலாம் இருக்காங்களா, எங்கே தனத்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே மாயா வந்து கதிர்கிட்ட வந்து ஓடி வராங்க. டேய் கதிர், தனத்தங்கடா, தனத்தை பார்த்தியாடா, தனத்தை கூப்பிட்றாங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நான் பார்க்கல, அவள் எங்கே போனானே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா கடைசி நேரத்தில் விளாட போகிற நேரத்தில் இப்படி என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து பதபதச்சு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா புவனேஸ்வரி வந்து அவங்க ஆளுகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவர் வந்து சொல்கிறாரு, மேடம் அவளை வந்து அந்த ரூமில் வச்சு பூட்டிட்டேன், யாராலையும் வந்து கண்டே பிடிக்க முடியாது, நீங்கள் ஒன்றும் கவலையப்படாதீங்க, இன்றைக்கி அவளால் விளாட முடியாது, அவமானப்பட்டு தான் இந்த இடத்துல இருந்து போக போகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர், எப்படியோ வந்து நான் சொன்னதை வந்து செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா தனம் வந்து ட்ரெஸ் மாற்றி முடிச்சுட்டு வந்து கதவை தட்டி பார்க்காங்க. கதவை வந்து அவங்களால திறக்கவே முடியல. ஐயோ என்னடா கதவை திறக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மறுபடி மறுபடி கதவை தட்டுறாங்க. அப்போ தான் தெரியுது அவங்க வந்து கதவை பூட்டிட்டு போனது. என்னடா இது கதவை பூட்டிட்டு போயிட்டாங்களே, இப்போ எப்படா நம்ம போகிறது, நம்ம போய் விளாடணுமே, விளாண்டு நம்ம வந்து கதிர் தான் வேணும்னு சொல்லிட்டு அப்பாவிட்ட கேட்குறதுக்கு இந்த ஒரு சான்ஸ் தான் இருந்துச்சு, அதுவும் இல்லாமல் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல வந்து பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் வேர்த்து விறுவிறுத்து போயிட்டாங்க. இங்கிட்டு பார்த்தா கதிர் தனம் ரெண்டு பேருமே நீ ஒரு பக்கம் போய் தேடு, நான் ஒரு பக்கம் போய் தேடுறேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இவன் இங்கே இருந்தா அதுக்குள்ளே எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் தேட ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம தனலட்சுமி வந்து ஒரு இடத்துல வந்து கதவை வந்து தட்டிக்கிட்டே இருக்காங்க. கதவை திறங்க திறங்கன்னு சொல்லிட்டு தட்டிக்கிட்டே இருக்காங்கல்ல, அந்த இடத்து வழியாக தான் அந்த இடத்துல கதிர் வந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. என்ன இந்த கதவை மட்டும் தட்டிக்கிட்டே இருக்குது, அப்போனா இதுக்குள்ளே தான் அந்த இடத்துல வந்து தனலட்சுமி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல தோண ஆரம்பிச்சிருது. இங்கிட்டு தான் இருப்பா, நம்ம காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வேறு பூட்டி இருக்குது, யாராவது வந்து விளாட விடாமல் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து பூட்டை உடச்சி நம்ம தனலட்சுமி இருக்காங்களே அவங்கள வந்து உள்ளேருந்து கதிர் வந்து காப்பாற்றுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.